திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
இதயத்தை காக்கும் சிவப்பு முள்ளங்கி. இதயத்தை நலமா வச்சிருக்க விரும்பக்கூடியவங்க சிவப்பு முள்ளங்கியை அதிகமா சாப்பிடணும். இதுல இருக்கக்கூடிய எரிச்சலுக்கு எதிரான தன்மை இதயம் தொடர்பான வியாதிகளை தவிர்க்குது. ஃபோலட் மற்றும் விட்டமின் பி ஆகியவைகளும் கொண்டிருக்கிறதால இதய மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய அரணா சிவப்பு முள்ளங்கி இருக்கு. தினசரி உணவுல சூப் மற்றும் சாலட் போன்ற பல்வேறு வழிமுறைகளை நீங்க சிவப்பு முள்ளங்கியை சேர்த்துக்கிறது அவசியம். இது பார்வை கோளாற தவிர்க்கும். லூட்டைன் அதிக அளவுல இருக்கக்கூடிய இந்த காய்கறி பார்வைக்கு ரொம்பவே பலமூட்டக்கூடிய தன்மையை கொண்டது. இந்த தாவரத்துல இருக்கக்கூடிய கேட்டனாய்டு கண்களுடைய நலனை பராமரிச்சு கண்ணோய் மற்றும் மக்குல் டிஜெனரேஷன் ஆகியவை ஏற்படாம தவிர்க்கக்கூடிய குணம் படைச்சதா இருக்கு. கண்ணோய் மற்றும் மக்குல் டீஜெனரேஷன் ஆகியவை ஏற்படாம தவிர்க்கக்கூடிய குணம் வாய்ந்ததா இருக்கு. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுல சிவப்பு முள்ளங்கி பெரும் பங்கு வகிக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிச்சு அதை முறைப்படுத்தி முறையா பராமரிக்கவும் செய்யுது. சிவப்பு முள்ளங்கியில இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் உடல் ஆரோக்கியமான மெம்பரேன்களை உற்பத்தி செய்ய உதவுது. அதோட இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல் தசைகள் மற்றும் நரம்புகள் முறையா செயல்படவும் உதவி செய்யுது. நிச்சயமா இந்த காய்கறிகளை நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கலாம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.